என் உயிரினும் மேலான அன்பு உடன் பிறப்பே. இந்த வார்த்தையை கேட்டதும் உணர்ச்சி வசப்படாத தொண்டர்கள் இருக்க முடியாது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
இந்த கணீரென ஒலிக்கும் இந்த காந்த குரலுக்கு சொந்தமான முத்துவேலர் கருணாநிதி தமிழர்களின் விடிவெள்ளி. ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திருக்குவளை என்னும் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மூன்றாம் தேதி ஏழை இசை வேளாளர் குடும்பத்தில் பிறந்தார். இவரது தந்தை முத்துவேலர், தாயார் அஞ்சுகம் அம்மையார். இவரது இயற்பெயர் தட்சிணாமூர்த்தி. தனது பள்ளி பருவத்தில் நாடகம், கவிதை, கலை, இலக்கியம் ஆகியவற்றில் அதிக ஆர்வம் கொண்டிருந்தார். நீதி கட்சியின் தூணாக கருதப்பட்ட பேச்சாளர் அழகிரிசாமியின் பேச்சு கருணாநிதியை அரசியலுக்கு ஈர்த்தது. இதனால் தனது பதினான்காவது வயதிலேயே சமூக இயக்கங்களில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அதே காலகட்டத்தில் இளைஞர் மறுமலர்ச்சி அமைப்பை உருவாக்கி எழுத்து மற்றும் பேச்சாற்றலை வெளிப்படுத்தியவர் அவர். பின்னாளில் அந்த அமைப்பு மாநில அளவிலான அனைத்து மாணவர்களின் கழகம் என உருப்பெற்றது. அதன் பின் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் மூலம் தன் அரசியல் தீவிரத்தை காட்டினார். அவர் வாழ்ந்த திருவாரூர் பகுதியில் இளைஞர்களை மாணவ நேசன் என்ற துண்டு கையெழுத்து பதிப்புகள் மூலம் ஒன்று திரட்டினார். அந்த அணியை பின்னர் மாணவர் அணியாக தமிழ்நாடு மாணவர் மன்றம் என்ற பெயரில் உருவாக்கினார். தமிழ்நாட்டில் உருவான முதல் திராவிட இயக்க மாணவர் அணி என்ற நிலையை ஏற்படுத்தினார். கருணாநிதியும் அவரது மாணவர் அணி தோழர்களும் பல்வேறு குடிசை வாழ் மக்களிடையே சென்று சமூக பணிகளிலும் விழிப்புணர்வு வேலைகளிலும் ஈடுபட்டனர். இந்த நிலையில் அவர் துண்டு பதிப்பாக தொடங்கிய முரசொலி செய்தித்தாளாக கட்சி பத்திரிகையாக உருவெடுத்தது. முரசொலி ஆரம்பித்த முதலாம் ஆண்டு விழாவை தன் மாணவர் மன்ற அணி தோழர்களான அன்பழகன், ரா நெடுஞ்செழியன், மதியழகன் ஆகியோருடன் கொண்டாடினார் கருணாநிதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் பேரறிஞர் அண்ணா நடத்திய திராவிட நாடு மூன்றாவது இதழில் இளமை பள்ளி என்ற இவரது எழுத்தோவியம் வெளிவந்தது. திருவாரூரில் நடைபெற்ற நபிகள் நாயகம் விழாவுக்கு வருகை தந்த அறிஞர் அண்ணா அவர்கள் இளமை பள்ளி கட்டுரை எழுதிய இளைஞர் கருணாநிதியை சந்திக்க விரும்பி அவரை நேரில் அழைத்து பாராட்டினார். அதே ஆண்டில்தான் முரசொலி வெளியீட்டுக் கழகம் என்ற பெயரால் ஒரு நிறுவனம் தொடங்கி முரசொலியை மாத இதழாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெளியிட்டார். அதில் சேரன் என்ற புனை பெயரால் கனல் தெறிக்கும் கட்டுரைகளை எழுதினார் கருணாநிதி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திருவாரூர் பேபி டாக்கிஸ் திரையரங்கில் கருணாநிதி முதன் முதலாக பழனியப்பன் என்ற சீர்திருத்த நாடகத்தை அரங்கேற்றினார். திருவாரூர் சுயமரியாதை சங்க ஆண்டு விழாவில் கலந்து கொள்ள வந்த பெரியார் கலைஞரின் முரசொலி ஏடு கண்டு மகிழ்ந்து மனமுவந்து பாராட்டினார். அன்று முதல் பெரியாரின் கூட்டங்களில் கலந்து கொண்டு ஆவேசமாக பேசத் தொடங்கினார் கருணாநிதி. திராவிட நடிகர் கழகத்தை ஆரம்பித்து விழுப்புரத்தில் பழனியப்பன் நாடகத்தை நடத்தியதோடு அதில் முக்கிய பாத்திரமேற்றும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு பத்மாவதி அம்மையாரை வழக்கறிஞர் விஜயராகவலு தலைமையில் சுயமரியாதை திருமணம் செய்து கொண்டார் கருணாநிதி. புதுவையில் திராவிடர் கழக மாநாட்டிற்கு சென்று திரும்பிய போது காங்கிரசார் கலைஞரை கடுமையாக தாக்கினார்கள். மயங்கி விழுந்தவரை இறந்துவிட்டார் என கருதி சாக்கடையில் வீசிச் சென்றனர். கருணை உள்ளம் கொண்ட ஒரு தாயும் மகனும் கருணாநிதியை மீட்டு அவர் உயிரை காத்தனர். மறுநாள் முகமதியர் போன்று மாறு வேடமணிந்து சென்ற பெரியார் கருணாநிதியை சந்தித்து கட்டி தழுவி காயங்களுக்கு மருந்திட்டதோடு தன்னுடன் அழைத்து சென்று குடியரசு வார இதழுக்கு துணை ஆசிரியராகவும் நியமித்து அழகு பார்த்தார் பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு திராவிடர் கழக கொடிக்கு நடுவில் உள்ள சிவப்பு நிறத்தை குறிக்க தன் கைவிரலை அறுத்து ரத்தத்தை பதித்தார் கருணாநிதி. முதன் முதலாக தன் குருதியை கொடிக்கும் காணிக்கையாக்கினார். அதன் பின் கோவை ஜூபிட்டர் நிறுவனத்திற்கு கலை பணிபுரிய பெரியாரிடம் விடைபெற்று சென்றார்.
என் மானம் போன பிறகா ஒரு சாதாரண பெண், பொட்டுப்பூச்சிலும் கேவலமானவள், அரண்மனை குருவின் மகனை அவமானப்படுத்துவது, அவன் ஆசையிலே குறுக்கிடுவது மன்னிக்கக்கூடிய குற்றமா? அகம்பாவ வெறியேறிய உன் உடல் இந்த மலையிலே உருளட்டும். மமதையால் கனத்து விட்ட உன் மண்டை இந்த பாறைகளில் மோதி சுக்குநூறாகட்டும்.
தெய்வம், கணவனே தெய்வம், உங்களையே வணங்குகிறேன்.
வணங்கி தொலை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் கலைஞர் தன் கைப்பட திரைக்கதை வசனம் எழுதிய மந்திரி குமாரி படம் தமிழகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதில் எம்ஜிஆர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார்.
யார் நீயா?
தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு சிவாஜி கணேசன் நடிப்பில் வெளிவந்த பராசக்தி படமும் கலைஞரின் கைவண்ணமே. அதில் இடம்பெற்ற கனல் தெறிக்கும் வசனங்கள் கலைஞரை அடுத்த உயரத்திற்கு அழைத்து சென்றது.
கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் நான் இதையெல்லாம் மறுக்கப் போகிறேன் என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவரின் கூடாரமாய் இருக்கக்கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாய் ஆகிவிட்டதை கண்டிப்பதற்காக. உனக்கேன் இவ்வளவு அக்கறை, உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள். நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன்.
தொடர்ந்து மனோகரா, ராஜாராணி, காஞ்சி தலைவன், பூம்புகார், மண்ணின் மைந்தன், தூக்கு மேடை, புதிய பராசக்தி, பாலைவன ரோஜாக்கள், நீதிக்கு தண்டனை, உளியின் ஓசை என ஏராளமான படங்களுக்கு கதை வசனம் எழுதி தனக்கென ரசிகர் பட்டாளங்களை உருவாக்கியவர் கருணாநிதி. திரைக்கதை வசனம் எழுதியவரின் பெயரும் இடம்பெற தொடங்கியது கருணாநிதிக்கு பிறகுதான்.
நீ சாவுக்கு துணிந்து விட்டாய். ஆமாம், நீங்கள் வீரராக இருக்கும் போது பிறந்தவன் அல்லவா நான்? சாவு எனக்கு சாதாரணம். ஆத்திரத்தை கிளப்பாதே, நிறைவேற்று. அரசன் உத்தரவு. அரசன் உத்தரவல்ல, ஆண்டவனின் உத்தரவுக்கே காரணம் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். அரசே, சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டும் தாய் என்று கேள்விப்பட்ட பிறகு அடங்கி கிடப்பவன் ஆமை. என் கட்டளைக்கு வணங்கப் போகிறாயா இல்லையா? மன்னிப்பு கேட்க வேண்டும் மனோகரன். அதுவும் அரை நொடியில். அரை நொடி என்ன, அதற்குள்ளாகவே. ஆனால் யாரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் தெரியுமா? கோமளவல்லி, கோமேதக சிலை, பூவும் குயில், குதிக்கும் மான் என்றெல்லாம் உம்மால் புகழப்படும் இந்த கோணல் புத்திக்காரியின் கொள்ளி கண்களை, கொடிய நாக்கை என் கூர்வாளுக்கு இரையாக தந்துவிட்டு, அதை எதிர்த்தால் உம்மையும் உமக்கு பக்கத்துணையாக வந்தால் அந்த பட்டாளத்தையும் பிணமாக்கிவிட்டு சூன்யக்காரிக்கு ஆலவட்டம் சுற்றியவர்களை சுடுகாட்டுக்கு அனுப்பிவிட்டேன் என்று சுழலும் வாளுடன் சூழும் புகழுடன் என் அன்னையிடம் ஓடி மன்னிப்பு கேட்க வேண்டும்.
அவரது கலை திறமையை கண்டு வியந்த நடிகவேல் எம் ஆர் ராதா அவருக்கு கலைஞர் என்ற பட்டத்தை சூட்டி மகிழ்ந்தார். அந்த பட்டமே கருணாநிதிக்கு நிலையான பட்டமாக அமைந்தது. பின்னர் ஏராளமான படங்களுக்கு கலைஞர் கதை வசனம் எழுதினார். அவை அனைத்துமே பொக்கிஷங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்ததை பெரியார் தமிழர்களுக்கு துக்க நாள் என்றும் அண்ணா அது திராவிடர்களுக்கு திருநாள் என்றும் குறிப்பிட்டனர். இதனால் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டை களைய பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் பாலம் அமைக்க முரசொலியில் கடைசி நாட்கள் என்ற கட்டுரையை கலைஞர் வடித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு துணைவியார் பத்மாவதி நோயுற்று மரணப்படுக்கையில் இருந்த நேரத்தில் இயக்க தோழர்களின் வேண்டுகோளை மறுக்க முடியாமல் புதுக்கோட்டை கூட்டத்திற்கு கருணாநிதி உரையாற்ற சென்றிருந்தார். கூட்டம் முடிந்து லாரியில் ஊர் திரும்புவதற்குள் துணைவியார் இயற்கை எய்திவிட்டார். பத்மாவதிக்கும் கருணாநிதிக்கும் பிறந்த மகன்தான் மூக்கா முத்து. பின்னர் தயாளு அம்மையாரை கருணாநிதி திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு மு க அழகிரி, செல்வி, மு க ஸ்டாலின், மு க தமிழரசு என்ற நான்கு பிள்ளைகள் பிறந்தன. பின்னாளில் ராஜாத்தி அம்மாளையும் அவர் துணைவியாராக்கி கொண்டார். அவருக்கு பிறந்தவர்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பெரியாருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக திராவிடர் கழகத்தை விட்டு வெளியேறிய அண்ணாதுரை திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்தை தொடங்கினார். அதனை தோற்றுவித்தவர்களுள் கருணாநிதியும் ஒருவர். தேர்தல் அரசியலில் இறங்கிய திமுகவின் சார்பில் குளித்தலை தொகுதியில் போட்டியிட்ட கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் முதன் முதலாக சட்டமன்ற உறுப்பினரானார். அப்போது முதல் தற்போது வரை தொடர்ந்து பதிமூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று தமிழகத்தில் அரசியல் திருப்பு முனையை ஏற்படுத்தியது. பேரறிஞர் அண்ணா தமிழகத்தின் முதலமைச்சரானார். அவரது அமைச்சரவையில் பொதுப்பணித்துறை மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சராக கருணாநிதி இடம்பெற்றார். அண்ணாவின் மறைவுக்கு பிறகு முதலமைச்சர் பொறுப்பையும் திமுகவின் தலைமை பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டார் கருணாநிதி. சட்டமன்ற தேர்தலில் இதுவரை தோல்வியையே சந்திக்காதவர், ஐந்து முறை தமிழகத்தின் முதல்வர் என வரலாற்று சாதனைகளை படைத்தவர் கலைஞர் கருணாநிதி. கலைஞரும் எம்ஜிஆரும் மிக நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். மந்திரி குமாரி திரைப்படத்தில் எம்ஜிஆர் கதாநாயகனாக நடிப்பதற்கு சிபாரிசு செய்தவர் கருணாநிதி. அதே போல கருணாநிதிக்கும் பல இடங்களில் கதை வசனம் எழுத வாய்ப்புகளை தேடி தந்தவர் எம்ஜிஆர். திரைத்துறையில் மட்டுமல்லாமல் அரசியலிலும் இருவரும் நல்ல நண்பர்களாகவே இருந்தனர். அண்ணாவின் மறைவுக்கு பின் கட்சியையும் ஆட்சியையும் வழிநடத்தி செல்வதில் இருவருக்கும் இடையே மனக்கசப்பு ஏற்பட்டது. திமுகவின் பொருளாளராக இருந்த எம்ஜிஆர் கட்சியின் வரவு செலவு குறித்து கணக்கு கேட்டதால் மோதல் உருவாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் பதினான்காம் தேதி எம்ஜிஆர் திமுகவிலிருந்து வெளியேறிவிட்டார். அப்போது எம்ஜிஆர் அதிமுக என்ற தனி கட்சி தொடங்கியதால் திமுகவில் பிளவு ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நடைபெற்ற பொது தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று எம்ஜிஆர் முதல்வரானார். கருணாநிதி எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அரசியலில் இருவரும் எதிரிகளாக இருந்த போதிலும் தனிப்பட்ட முறையில் நல்ல நட்பு பாராட்டி வந்தனர்.
பதிமூன்று ஆண்டுகள் ஆட்சி கட்டிலில் ஏற முடியாமல் இருந்த திமுக எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தேர்தலில் அமோக வெற்றி பெற்றது. கருணாநிதி மூன்றாவது முறையாக முதலமைச்சரானார். விடுதலை புலிகள் இயக்கத்திற்கு ஆதரவாக அவரது அரசு செயல்பட்டது என கூறி திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. அதன் பின் நடந்த பொது தேர்தலின் போது முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டதால் அந்த அனுதாபத்தில் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றது. அந்த தேர்தலில் திமுக இரண்டு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்று மாபெரும் தோல்வியை சந்தித்தது. வெற்றி பெற்ற இருவரில் திமுக தலைவர் கருணாநிதி ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டங்களிலும் கருணாநிதி முதலமைச்சராக பொறுப்பு வகித்தார். தமிழகத்தில் கருணாநிதி ஆட்சியில் பல சமூக நலத்திட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. விதவைகள் மறுமண சட்டம், பெண்கள் சொத்துரிமை சட்டம், விவசாயத்திற்கு இலவச மின்சாரம் வழங்கும் திட்டம், பேருந்துகளை அரசுடைமையாக்கி அரசு போக்குவரத்து கழகங்களை உருவாக்கியது, உயர் சிகிச்சைக்கான உயிர்காக்கும் கலைஞர் காப்பீட்டு திட்டம், முக்கிய நாட்களில் இலவச அரிசி வழங்கும் திட்டம், மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு வேலை, அவர்கள் வேலைக்கு சென்று வர மூன்று சக்கர வாகனம் போன்றவை அவற்றில் சில. காவிரி நடுவர் மன்றம் அமைய காரணமாக இருந்தவரும் கலைஞர்தான். தேசிய அளவில் அரசு வேலைகள் மற்றும் கல்வி நிறுவனங்களில் பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு கிடைக்க வகை செய்த மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை மத்திய அரசுக்கு செயல்படுத்துவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் கருணாநிதி. அரசியல் மற்றும் கலைத்துறையில் மட்டுமல்லாமல் இலக்கிய துறையிலும் கருணாநிதிக்கு நிகர் கருணாநிதிதான். திருக்குறள் பொழிப்புரையான குறளோவியம், தொல்காப்பிய பூங்கா, பூம்புகார், சங்கத்தமிழ், பொன்னர் சங்கர், ரோமாபுரி பாண்டியன், தென்பாண்டி சிங்கம், நெஞ்சுக்கு நீதி என நூற்றுக்கும் மேற்பட்ட நூல்களையும் நாவல்களையும் கருணாநிதி படைத்துள்ளார். மணிமகுடம், ஒரே ரத்தம், பழனியப்பன், தூக்கு மேடை, காகிதப்பூ, நானே அறிவாளி, வெள்ளிக்கிழமை, சிலப்பதிகாரம், உதயசூரியன் போன்ற மேடை நாடகங்களையும் எழுதியுள்ளார் கருணாநிதி. விதவைகள் மறுமணம், ஜமீன்தாரி முறை ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு, சுயமரியாதை திருமணம் போன்றவை இந்த நாடகங்களின் மையக்கருத்தாக இருக்கும். தமிழின் பால் மட்டுமல்ல, தமிழ் அறிஞர்களின் மீதும் தீராத பாசமும் பற்றும் கொண்டவர் கருணாநிதி. அதனால்தான் வான்புகழ் கொண்ட வள்ளுவனுக்கு சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தை அமைத்தார். கன்னியாகுமரியில் கடலின் நடுவே நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரத்தில் அவருக்கு சிலை அமைத்து உலகெங்கும் வள்ளுவர் புகழ் ஓங்க காரணமாக இருந்தார் கலைஞர். கவிதைகள், கட்டுரைகள், சிறு கதைகள், கடிதங்கள் என கருணாநிதியின் எழுத்துப் பணி நீண்டு கொண்டே செல்லும்.
இப்படி கலை, இலக்கியம், அரசியல் என அனைத்து துறைகளிலும் முதன் மகனாக திகழும் திறமை படைத்த ஒரே மனிதர் கலைஞரை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. இந்த உலகில் தமிழும் தமிழ் மக்களும் திராவிடமும் இருக்கும் வரை கலைஞரின் புகழும் பெருமையும் மறையாது. தொன்னூற்றி ஐந்து ஆண்டுகள் இந்த மண்ணுக்காக ஓயாது உழைத்து வந்த திராவிடத்தின் போர்வாளுக்கு நிரந்தர ஓய்வு கிடைத்துவிட்டது. தென்னாட்டு சூரியன் மறைந்து விட்டது. கழக உடன் பிறப்புகளே என அழைக்கும் அந்த காந்த குரலை இனி கேட்க முடியாது. கலைஞர் எனும் திராவிட வரலாற்றின் ஒரு சகாப்தம் முடிவுக்கு வந்துவிட்டது. ஆனால் அவர் தமிழ் கூறும் உலகில் தொடர்ந்து வாழ்வார் என்பது நிதர்சனம்.
நான் இல்லாத போதும் கூட இந்த இயக்கத்தை யாராலும் அசைக்க முடியாது என்பதற்கு என்னென்ன திட்டங்களை திட்டங்களோ, என்னென்ன காரியங்களை ஆற்ற வேண்டுமோ, என்னென்ன செயல்களை நான் செய்ய வேண்டுமோ அவைகளையெல்லாம் செய்துவிட்டுத்தான் இந்த கருணாநிதி போவார் என்பதை மாத்திரம் நான் உணர்ச்சி பூர்வமாக அவர்களை எல்லாம் எடுத்து காட்ட விரும்புகிறேன்.